மா, என்னோட அழகு யார் இருக்கிறா?
என்னது அழகா?
என்னோட அழகு.
அழகு.
இந்த ஊர்ல உன்னோட அழகு எந்த என் சக்காலத்தையும் இல்லடி.
ஏம்மா இப்ப பூ வச்சுக்கிறியா?
ஆமா.
அது போய் இருக்கும்.
ஏண்டா?
மாமா மா மா, எங்க மாமா ஓகேன்ட்டாரு. நீ அரண்மனை விட்டு இப்படி போய் வான்னு சொன்னீங்கன்னா நான் போய் சேங்கிட்டு வந்துடுவேன்.
ஆமா. ஏண்டி தோழி, நீ எங்கனா போயிட்டு வா.
ஓ ஆ
அரண்மனையில இருக்கிற வேலையை செய்து விட்டு எங்கனா போய் வாடி.
ஆ மா, அரண்மனையில் வேலை செஞ்சு.
இல்ல இல்ல, வேற காசு படிக்கிறது கூட கொடுத்துருக்கீங்கன்னா.
ஓ
ஆமா, நீ
ஏய், அடி மான கட்டவில்லையா? இப்படி அடி வருவாங்க.
நீ ஆடா பாரு.
மாமா நீ கேட்க மாட்டியா?
யார் இடுமே.
ஏய், ஒரு
ஓ
நீ இந்த பக்கம் சேங்க போனா
பெண்ணா
ஆ,
அவ அந்த பக்கம் சேங்க போவான்.
அப்ப மாத்தி மாத்தி போறோமா?
ஏண்டி தோழி, ஏய், நான் யாரென்ற விளக்கம் சொல்லி வருகிறேன்.
ஓ இருமா, அவுத்துக்குச்சு.
என்ன?
ஆ ஓ
ஏய், யாரென்ற விளக்கத்தை சொல்லி வருகிறேன், செவி சாட்சி கேட்கிறாயா?
ஆ ஆகட்டும்மா. நான் அதுக்குள்ள எங்க மாமன் கூப்பிட்டாரு. அரண்மனையில் வேலை செஞ்சுட்டேன். எங்க மாமாட்ட போய் வந்துடுறோம்.
போடி போடி, இங்கிருந்து போய் தொலைடி. போடி.
என்னை பார்த்து அழகில ஒண்ணு கூட போறாங்க.
ஏய் போடி, அரண்மனை வேலை செய்ய.
இருக்கிறேன் மாமா.
பெருமைத்தானே பெருமைத்தானே மிகுந்த அருமை மாதர்களோடு, அருமை மாதர்களோடு, அருமை மாதர்களோடு, அருமை மாதர்களோடு ஏண்டா உன் பேர் என்ன?
ஆமா ஆமா, ஏன்னா பாத்தீங்களா இந்த மாதிரி பெருந்தீனி மகா பெருந்தீனியா
என்னது?
பெருந்தீனி மகா
ஏய், பெருந்திருவாள்.
பெருந்துருவாங்க அம்மா, வாயில வரல விடு அம்மா.
இந்த அவனி 56 தேசத்தை ஆண்டு வரக்கூடிய எனது கணவர் யார் என்று தெரியுமா?
ஆண்டு வரக்கூடிய யாரு அம்மா?
யாருடா? டேய், கணவருடைய பேர்
யாரு? அவனி 56 தேசத்தை ஆளக்கூடிய.
இருடா. கணவருடைய பேர் யாரும் சொல்ல மாட்டாங்க.
வாயால சொல்லக்கூடாதுடா.
வாயில சொல்லக்கூடாது.
கட்டிய தாலி கட்டிய பெண்கள் வாயால சொல்லக்கூடாதுடா.
ஆமா, தூத்தல் சொல்லுவாங்களா?
வாயால சொல்லணும் எதுன்னு சொல்லுவாங்க கேட்கணும்.
ஏய், அப்படி என்றால் எனது கணவர் அவனை 56 தேசத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மகாராஜா இருக்கிறார் அல்லவா?
ஆ ஆமா
துரியோதன மகாராஜா இருக்கிறார் அல்லவா?
ஆமா.
அன்னவருக்கு மனைவியாக விளங்கி வரக்கூடிய எனது பேரோ பெருந்துருவாள் என்று அழைப்பார்கள்.
ஆமா. ஆ அப்படி ஆகட்டுமா?
ஏய், எனக்கு இன்னொரு பெயர் இருக்குதா?
ஆ என்ன பேருமா?
செல்லமா என் கணவர் என்ன அழைப்பார், பானு என்று அழைப்பாருடா என் கணவர்.
எப்படி? பான்
அடி பொண்ணே பானு.
ஏய், என் கணவர் பானு என்று அழைப்பார்.
அங்கம்மா நான் என் பொண்டாட்டி கூப்பிட்டேன்.
பொண்ணா பானு.
பானுனா சூரியன், மதி என்றால் சந்திரன்.
சந்திரன்.
ஆமா, சந்திரனும்
ஆமா.
ஏண்டா, சந்திரனும் சூரியனும் ஒண்ணு சேர்ந்த நாள் எது?
சந்திரனும் சூரியனும்
அமாவாசை.
அமாவாசை.
அம்மா சொல்றேன் நீங்க.
அமாவாசை
என்னைக்கு?
நாளைக்கு.
இல்ல, இன்னைக்கு அமாவாசை.
ஏய், இன்னைக்கு சும்மா
கிருத்திகை அம்மாவாசை ஒன்னா பிறந்து
ஆமா, அமாவாசை.
ஏய், அமாவாசை நாளில் நான் பிறந்ததனால் என் கணவர் எனக்கு செல்லமா பானு என்று அழைத்தார்.
பானுமதி.
அதான்டா, என் கணவர் அங்கிருந்து வரும்போதே கூப்பிடுவாரு, பெண்ணே பானு.
பொண்ண பானு.
என்ன பேனு?
என்னது?
பானு.
பானு என்று
பானுமதி. இல்ல
டைமண்டா
பானுமதி. பானுமதி. அந்த சந்திரனும் சூரியனும் ஒன்று சேர்ந்த நேரத்துல பிறந்தா
என்னடா
பலான வேலையா இருக்குமே.
என்னடா பலான வேலை அது?
இந்த ஆம்பளையா பிறந்தா திருடுன்னு சொல்லுவாங்க, பொம்மையா பிறந்தா செவுரு ஏறி குதிப்பாங்கன்னு வாங்க.
பொம்மையா பிறந்தா
யாரு யாரு
செவுரு ஏறி குதிக்கிறதுனா என்னன்னு தெரியாது கூட.
அது கூட தெரியாது. அதுனா என்னடா?
வாத்தியார வாத்தியார நவுரு.
இன்னொரு சொல்லு.
எனக்கு வந்தா போச்சு வாத்தியாரா.
செவுரியான்னு சொல்லுவாங்க.
யாரு?
எனக்கு வந்தா போச்சு வாத்தியாரா.
ஏண்டா முத்து?
தெரியாம நான் நல்லா சொல்லி போட்டாரு.
டேய், அதுவும் இல்லாம நான் எப்படி தெரியுமா வருகின்றேன்?
எப்படி?
கருவை காலை தேன் கருவை காலை தேன் காலத்தம் பற்றி செய்தார். காந்தாரி மருமகள் வந்து மகாசாவடில் நான் காந்தாரி மருமகள் வந்தாரே. ஏண்டா முத்து?
காட்டேரி மருமகளா?
என்னதுடா?
காட்டேரி மருமகளா?
ஏய், காந்தாரி.
அம்மா, அவன் தான் சொல்றான் அது மாரி.
காந்தாரி மருமகளா?
காட்டேரின்னு தான் நான் நினைச்சேன்.
ஆமாண்டா, என் மாமி காந்தாரி இருக்கிறார் அல்லவா, அன்னவருக்கு மருமகளா நான் வந்திருக்கிறேன்.
ஆமா. காட்டேரின்னு நினைச்சுங்க காந்தாரி.
டேய், காந்தாரி. அதுவும் தவிர இன்னும் எப்படி தெரியுமா?
ஆமா. எப்படி எப்படி?
100 பேர் 100 பேர் தேடி நான்
ஊரு
என்னடா டேய், நாங்கள் 100 பேர் தேவிமார்கள்.
என்ன பாரு வாத்தியார் போட்ட மாதிரி வேலை.
இந்த தெருவீதியாக நடந்து போனால் எப்படி இருக்கும்?
ஏம்மா அந்த 3 பேர் பத்தாங்க புள்ள பக்கம் மிஷின் வச்சுக்கிறாங்களா?
ஒரு பேரை சாவுக்கு போவாங்க கம்மியாட்டியா
சாவுக்கு போவாங்கடா.
யாரு?
ஐயா
100 பேர் போனாக்க சாவுக்கு போற மாதிரி இருக்குமா? நீ
ஏண்டா, நாங்க 100 பேர் பெண்கள் இந்த தெருவீதியா நடந்து போனால் சாவுக்கு போற மாதிரி இருக்கும்.
ஆமா,
நீங்கள் ஆண்கள் நடந்து போனா
ஒயின் ஷாப் போற மாதிரி இருக்கும்.
அவங்களுக்கு நடந்து போனா கவர்மெண்ட்ல வரி கட்ட போவாங்க.
எங்க எங்க வரி காட்டுறாங்க?
கவர்மெண்ட்ல அங்க அடிக்கணும். இருமா இருமா.
அந்த வகுத்துல பிடிக்கிறது போடுங்க.
இப்போ போன் பண்ணாததுக்கு முன்னாடி எங்க இருந்தா நீ?
யாருடா? ஏண்டா, நான் வீட்டுல இருந்தேனா?
நீ வீட்டுல இருந்தா நீ நான் ஒன்னா தானே ஆள் கட்டிங் போட்டான்.
எங்க எங்கடா
அம்மா வராங்க, வழி விடுங்கிற.
அம்மா வர வயிறு இருமா.
லோரி சொல்லு.
ஐயோ
போயிட்டு
ஐயோ அது போச்சு. ஐயோ ஆட்டோ ஆடி போனா கூட என் பொண்டாட்டி போனா என் மாமியார் தான் தனி பாப்பா.
அட பாவியா.
ஐயோ
டேய் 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 டேய், கொஞ்சம் கேளுடா. நீ அந்த அம்மா பயந்துட்டாங்க.
ஏய் அடுத்து போச்சு எழுந்து ஓடியா ஓடு.
அந்து போச்சா? அப்பா அந்த அண்ணு பந்து வந்து முன்னாடி வந்து பொண்டாட்டி கூட பார்க்க மாட்டான். உன் மாமியார் தான் போனோடனே தட்டி பார்ப்பான்.
பாரு, ஆசை பிள்ளை கால் வைக்கிறனா இல்லையா, என் மாமியார் தான் அப்படி தடிப்பான்.
உன் பொண்டாட்டி அட பாய் மனுஷன். சரி, என்னடா அந்து போச்சு, என்னடா சொல்ற? டேய், அம்மா பயந்துட்டாடா, அம்மா பயந்துட்டாடா.
ஏய் கல்யாணம் ஒரு கட்டி அமிச்சாடா எங்க மாமியா.
கம்யூனிட்டி பையன் தொடத்தாடா நீ யாரு?
அது அங்க போச்சுடா.
அந்த போச்சு அந்த போச்சு, நாங்களே பயந்துட்டோம்டா. அவன் வெளியே என்ன குறையம்மா அந்துக்கிட்டேம்மா, வேற ஒண்ணு.
ஏண்டா முத்து, நான் கொஞ்ச நேரத்துல பயந்துட்டா.
எங்க மாமியா கட்டணுத்து.
நீ பயந்து நான் சொல்லிட்டேம்மா, அம்மா பயந்துச்சுன்னா என்னடா அந்த போய் சொல்லுண்ணா. வெளியே நாங்கள் கட்டி வச்சாங்களா? அது சீதனமா கொடுத்தாங்களா? அது
ஆனா நீ யாருக்கு எப்படி இருப்பியோ, எனக்கு மட்டும்தானே நீ கரெக்டா நடந்துக்கிற.
ஏய் அம்மா நல்லா வேலை செய்யறடா.
அம்மா நானும்
ஆடு கம்பெனி
பணம் வாங்காம போயிடுவீங்க.
ஆடு கம்பெனி
ஆமா, அப்படி இல்ல, அம்மாவுக்கு வேலை நான் நல்லா சரி, நீ செய்வேனா?
வாடி போய் நான் தான் துட்டு தருவேன்.
நீ
என்னதா
என்னடா வேலை?
டேய் பணிவிடை வேலைம்மா.
இருமா. அம்மாட்ட நீ வேலை செய்ய, நான் வேலை செய்யணும்.
எப்பா அரை மணி அம்மா கம்யூனிட்டி பையா இந்த மாதிரி தூத்து குத்து வாய புண்ணா வைக்காத.
அரை மணில. ஆ ஆ ஓ சொல்லிங்கிறான்.
என்னடா
நான் ஒரு வேலைக்கான வாங்கிடுவேன்.
ஆமா.
ஓட்டு கொடுத்தே வேலையாகிறான்.
டேய் டேய் டேய், அதெல்லாம் போனா போட்டோம்.
ஆமா மா, நீ ரெண்டு பேர்ல யாரை வச்சுனா கூட வேலை செய்வேன்.
ரெண்டு பேர்ல யார் வேலை செய்யுது?
இல்ல, நீங்க ரெண்டு
தெரியுமா?
இதுல வாட்டா போடுங்களா?
பேரும் செய்யலாம், என்கிட்ட விடு, நான் செய்யறேன்.
நான் சொல்றேன், நீ வந்து காலையில செஞ்சிரு, நான் ராத்திரில செஞ்சிடறேன்.
ஆ ஆ சரிடா. டேய் வேலை வேலை வேலைமா வேலை. ஏய் மா மா, நான்
அரண்மனையில இருக்கக்கூடிய வேலை.
அதான் எடுக்கிற வேலை எடுத்து
காலைல செய்யறேன். வாஜாரு மதியானம் செய்வாரு, அவன் நைட் செய்வான்.
அவர் செஞ்சு பார்த்தாரு, முடியல வந்துட்டாரு.
ஆ முடியாதனால தான் மா மா முடியாதனால தான் கம்பெனி மாத்திக்கிறீங்க.
முடியாத முடியாத வந்துட்டார். என்ன என்ன கம்பெனி? யாரு
வேலை செய்யும் எனக்கு தெரியுமா?
என்னடா தெரியும்?
என் வேகம் வேலை செய்றீங்க அரை மணில.
வேலை செய்யணும்ல பையன் நல்லா.
இல்ல, நான் தாங்க மாட்டேன்.
அம்மா வந்து
ஏம்மா, என்ன சும்மா அடிக்காத.
அப்புறமேட்டு கூப்பாரு.
அம்மா அப்படி சரள மாட்டேங்குன்னு பாடுறா அப்படியே.
கரெக்டா? இல்லடா. டேய் டேய், என்னடா
என்னடா இது? என்ன உன்னாச்சு நானு?
ஏண்டா முத்து, ஏய் உங்க விளையாட்டுலாம் அப்புறமா போகட்டும்.
பாவியா?
அது இந்த அரண்மனை எப்படி தெரியுமா இருக்கின்றேன்?
இருமா இருமா.
போற குட்டி நாங்கள் ஓர குத்திமார்கள் 100 பேர் எங்க போகிறோம் தெரியுமா?
எங்க சாவுக்கா?
ஏய், ஒரு நாள் மண்டபத்தை நோக்கி போகிறோம்.
ஆமா.
ஏண்டா அப்படி போனாலும் அந்த புறத்தில் என் தங்கை இருக்கிறாள்.
ஓ, அம்மா தங்கச்சிக்குதா?
ஆமாண்டா,
சரிம்மா.
நீ போயிட்டு என் தங்கை இருப்பாள், அவ போய் ஆயத்து வரையா
ஆ ஆ, அவள்கிட்ட போய் வரட்டா?
போவாதடா.
ஆமா, சரியில்லைம்மா. உன் தங்கச்சிக்கு நான் முன்னாடி நான் போய் வந்துடுறேன், அப்புறம் அவனை அனுப்புறேன்.
என்ன தொழிலுங்க நான் நடக்குதா? பில்லுகளை யாரெல்லாம் போறாங்களா?
ஓ தப்போய் தப்புமா?
ஏண்டா அந்த புறத்தில் இருப்பாள், அது சீக்கிரமாக ஆயத்து வரையா?
ஆ
அப்படி அப்படி ஆகட்டும்.
அம்மா அப்படியே ஆகட்டும்மா.